Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து விநாயகர், அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நான் வந்து வெற்றிகரமாக வந்து இன்றைக்கி பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அதை தான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கான வீடியோ வந்து எனக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. நீங்கள் பாருங்கள், எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை மங்களகரமாக முடிச்சிட்டேன். இந்த வாட்டி தான் ரொம்ப நிம்மதியாக இருக்குது. போன வாட்டி கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சொதப்பல் இருந்தாலும் இந்த வாட்டி மனசு நிறையா ரொம்ப திருப்தியாக வந்து நான் சாமியை பூஜை பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை இந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகாக இன்னுமே வந்து பாருங்கள், விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஹாப்பி. எல்லாருக்காகவும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எப்படி இருக்குது என்னோடய பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு முருகருக்காக நான் வந்து செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா இருக்குங்களா? அதுவும் இல்லாமல் வாசப்படியில் எல்லாமே நான் வந்து இன்னைக்கு கோலம் போட்டிருக்கேன். அதை உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச மாதிரி குட்டி கோலம் மாதிரி. இங்கே வந்து பொட்டு இதெல்லாமே பூ எல்லாமே வச்சுட்டோம். இந்த சைடில் இருக்காங்கள்ல, அந்த அக்கா தான் வந்து எனக்கு பூ வெத்தலை வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து காசு கொடுத்துட்டேன் அதுக்கு. உண்மையாக மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமிக்கு வந்து பூஜை பண்ண உடனே அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா போன வருஷம் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. பட் இந்த வருஷம் அது எதுவுமே இல்லாமல் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே வந்து நான் கரெக்ட் பண்ணிட்டேன். அதுதான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா போன வாட்டி எனக்கு ஏதோ ஒரு மாதிரி சாமி பூஜை வந்து அன்ஃபீல் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. உண்மையாகவே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த முருகரை நினச்சாவே வந்து இன்னுமே வந்து அது ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நல்லபடியாக பூஜை முடிச்சாச்சு. எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கணும்னு முருகர்கிட்ட நானும் வேண்டிக்கிருக்கேன். உங்களுக்கு நடக்கும். தாமதமானாலும் நடக்கும். நம்பிக்கை விடாதீங்க. தயவு செஞ்சு நம்பிக்கையோடு இருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே, வாங்க, விநாயகர் பண்டிகை எப்படி நடத்துச்சு, இங்கே எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். காமி தக்காளி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தக்காளி இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ண போகிறோம். இன்னைக்கு தக்காளி சாப்பாடு தான் செய்ய போகிறோம்.
எடுத்துட்டு வாங்க.
எனக்கு வெங்காயம் கட் பண்ண. வெங்காயம் கட்டை. கட்டை சின்னசா இருந்தா.
உன்னெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல.
ஏண்டி, இது ஏதோ அதிசயமா அடுப்புல வைக்கிறேன்னாங்க. அடுப்புல இந்த கட்டையை தூக்கி வச்சு கேட்கும் போது கட்டையா இருக்கு. வெங்காயம் கட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா எத்தனை பேர் சாப்பாடு செய்யறதுன்னு திட்டி வச்சு.
இப்போ யூஸ் ஆச்சா? ஒரு டைம் இல்லைன்னா ஒரு டைம்.
ஏன்டி? நானே இப்போ உனக்கு இருக்கணும்.
அம்மா காமிக்கிறேன்.
பூ வேற வந்துட்டாங்க. எங்க மூத்த விட்டாரு எப்படி இருக்கிறாங்க? வரவே மாட்டேங்குது, ஒண்ணும் மாட்டேங்குது.
அப்பா, எவ்வளோ அனல் அடிக்குது.
நாங்க செய்யறோம்.
நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அக்கா, இங்க பாருங்க.
எல்லாரும் ஒரு புடி.
அதை பிடிச்சுக்கோங்க. இது வந்து தக்காளி சோறு தான். அதை வந்து நம்ம வந்து அங்கே இருக்கும்போது வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேணாம். ஏன்னா நாங்கள் இருக்கும்போது நாங்கள் எல்லாருமே இருந்தோம் அப்படின்னா இவ்வளோ ஜாலியாக தான் இருக்கும். அதுக்காகவே நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. இதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஆல்ரெடி இதில் வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது எல்லாமே கட் பண்ணி வச்சு அக்கா தான் செஞ்சுருந்தாங்க. இவங்க வந்து அவங்களோட தங்கச்சி. உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து காராமணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீன்ஸ் மாதிரி இருக்குமே அது, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சோயாபீன் சொல்லுவோம்ல அது, அதுக்கப்புறம் அரிசி அளவு எடுத்து வச்சுருக்காங்க. கொத்தமல்லி, புதினா எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி வந்து பாதி போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாதி மட்டும் கட் பண்ணிவிட்டு பாதி மட்டும் கீழே வந்து நாங்கள் இது பண்ணிட்டோம். இப்போ வந்து பாப்பாவையும் அக்காவையும், அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம வீடு. பாப்பாவையும் அக்காவையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவையும் வந்து கூப்பிட்டுருந்தேன். இதுதான் பாப்பா. ரொம்ப ரொம்ப நல்ல பாப்பான்னு சொல்லலாம். ஏன்னா என்ன சொன்னாலுமே அப்படியே கேட்டுப்பா. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்தத உடனே அவங்க வந்து புதினா வந்து போட்டாங்க. புதினா, அதுக்கப்புறம் அண்ணா வந்து எங்களுக்காக கொய்யாக்காய் பறிச்சுட்டு வந்தார். அதை வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம், பாப்பாவும் நானும் சேர்ந்து. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி. 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள், என்னென்ன மசாலா போடுறாங்கன்ட்டு. நான் எல்லாம் ஃபுல்லாக வந்து எடுக்கலை. இதை வந்து சாமிக்காக விநாயகர் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதனால தான் மில் மேக்கர் வந்து போடுறாங்க பாருங்கள். நான் ஸ்டார்டிங்லேருந்து எந்த ஒரு இதுவுமே நான் வந்து எடுக்கலை கிளிப்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், பிரியாணி மசாலா, தனியா மசாலா, கரம் மசாலா அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். தனியா மசாலா போட்டுறாங்க, கலரு அது எல்லாமே வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் நானும் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதை வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இது வந்து டோட்டலாக வந்து ஒரு 20-25 பேருக்கு நாங்கள் செஞ்சது. அவங்க வீட்டுங்களுக்கும் அப்படியே எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம வீட்டுக்கும் கேசரி அதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. கேசரி அதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. பட் அவசரத்தில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. லாஸ்ட்டாக ஃபைனலாக தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நம்ம வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கேசரிக்காக வந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அவசர அவசரமாக வந்து கோவில்கிட்ட போகணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் வந்து செங்கல் மேட்டு இருக்கும், ஓகேங்களா? இங்கே வந்து செங்கல் வந்து எரிஞ்சிட்ருக்கு. இது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். நெல்லெல்லாம் வந்து கொட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் மழை வந்து பார்க்கும்போது ரொம்ப மூடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் வானத்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே நம்ம வந்து போயிட்டுருக்கோம் கோவில்கிட்ட தான். இது வந்து கிட்டத்தட்ட 5 நாள் வச்சு தான் எடுத்தாங்க. இங்கே வந்து கனகாம்பரம் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். பட் இன்றைக்கி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோவில்கிட்ட வந்து நாங்கள் போயிட்டோம். இது கோவிலுக்கு முன்னாடி இருக்கிறது. இது வந்து செங்கல் வந்து அவங்களா இது பண்ணுறது. இன்னொரு விநாயகர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதை தான் உங்ககிட்ட ஜூம் பண்ணி காமிச்சேன். பட் அது வந்து தெரியல அந்த அளவுக்கு. ஆனால் மேகமூட்டமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பாதி பேர் வந்திருந்தாங்க, கோலமெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு தேவையான பலகாரங்கள் சாமிக்கிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, எல்லா பழங்களும் எடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமிங்கள் எல்லாமே எல்லாருமே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் சாப்பாடு. நான் வந்து காமிக்க முடியல உங்களால், அதனால இப்போ காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே சேர்ந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அண்ணாவும் வந்து தான் பூஜை பண்ணுவாங்க. இங்கே நிறைய பிரசாதமும் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வருஷம் விநாயகர் பண்டிகைக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து விநாயகரை வந்து அவ்வளோ எப்படி பார்வையாக இருந்துச்சு. அதனால தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பாட்டு ஓடுது. இல்லைன்னா அங்கே இருக்கிறதே வந்து உங்ககிட்ட வந்து காமிச்சிருப்பேன். பாட்டு ஓடாமல் இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். பாட்டு இருக்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக கூட இருக்கலாம். ப்ளீஸ் நீங்கள் யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பூஜை சாமான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாங்க. இதில் வந்து சாமியெல்லாம் ஆடியிருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். விநாயகர் பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக இருக்குது. பார்த்தீங்களா, டெக்கரேஷன் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. முன்னாடி வந்து கொஞ்சம் மூடி வச்சுருந்தாங்க, அதை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பூஜையை முடிச்சிட்டதுக்கப்புறம் விநாயகர் வந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுவே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேமராவில் வந்து இது பண்ணிக்க மாட்டாங்க, என்னென்னா வாய்ஸ் என்னென்னா பாட்டை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க யூடியூப்பில். ஸோ அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். எப்படி ஆடுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இன்றைக்காச்சும் பரவாயில்ல, இவங்க மட்டும்தான் ஆடுறாங்க. இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாள் அன்றைக்கி வந்து ஒரு 15 பேர் வரைக்கும் ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. நீங்களே பாருங்கள் எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு, நீ ஆடு நான் ஆடு நான் ஆடு நீ ஆடுன்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டே இருக்கிறவங்க, பாதி பேர் கம்முன்னு போகிறவங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்து இந்த பக்கம் பார்த்தீங்களா ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பாப்பா எடுத்து கொடுத்தது எனக்கு வீடியோ. உள்ளே வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன், தேவையான இதெல்லாமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் உள்ளே இருந்ததுனால பாப்பா தான் வந்து வீடியோ எடுத்தா. பார்த்தீங்களா எப்படி ஆடுறாங்கன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்றதை பார்த்துட்டு என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதை வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு தான் வந்து சாமி வந்துடுச்சு திடீர்னு. அவங்க வந்து வேப்பிலை வச்சுக்கிட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாட்டு ஆஃப் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாட்டிக்குமே வந்துச்சு. அதையும் நான் உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். வந்து சாமிக்கு வந்து படையல் போட்டுட்ருக்காங்க இப்போது. பாருங்கள் எப்படி ஆடுறாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து கடைசியில் வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பண்ணும்போதே இந்த பாட்டிக்கு வந்து சாமி வந்து விழுற மாதிரி எட்டு கீழேயே விழுந்துட்டாங்க. அவங்கள வந்து பிடிக்கவே முடியல. கீழே விழுந்து முடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னே தெரியல. எல்லாத்தையுமே அடித்து அடித்து துவம்சம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். எனக்கே வந்து ஒரு மாதிரி பயமாயிடுச்சு இவங்க இந்த மாதிரி ஆடினதுமே, என்னடா இது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அவங்கக்கிட்ட ஏதோ குறி கேட்குறது அது ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்க. சரி கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்முனாயிட்டேன்.
பாருங்கள், சாமியெல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த பூசணிக்காவை சுற்றி சாமிக்கிட்ட சுற்றி அதை வந்து உடச்சி விட்டாங்க. இப்போ வந்து மழை இல்லாமல் இருக்குமா, இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்கள். ஃபுல்லாக அதில் மழை பெஞ்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தா வந்து எல்லாம் முடிஞ்சிருக்கும். அது வரைக்குமே வெயிட் பண்ணல, அப்போவே வந்து மழை ஆரம்பிச்சிருச்சு. சாமி கும்பிட கும்பிட சாமியை எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குதுன்னு நினைக்கும் போது அப்போயே வந்து மழை விழ ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நிறைய பேர் வந்து சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக எல்லாருமே வந்து பூ தட்டு அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த டிராக்டரில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. மழை பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு எப்படி அடிக்குது. எல்லாருமே பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க பாதி பேர். அதுக்கப்புறம் சரியான மழை, சாமியை எடுக்கலாம் அப்படின்னும்போது பாருங்கள், சாமியை எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா நனைஞ்சிரும், இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நவுத்து மட்டும் வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் இது கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா மழையில் வந்து அவங்க வீட்டுக்கும் வந்து போய் சுற்றி எப்படி இருந்தாலும் விநாயகரை வந்து சுற்றணும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பிரசாதத்துக்கு கையில் வச்சுக்கிட்டு சிரிச்சிக்கிட்டு இருந்தேன். அதையும் வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த பக்கம் அண்ணாவும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதையும் வந்து வீடியோ எடுத்திருக்க பாப்பா. பேசிகிட்டு இருந்தாங்க. அதான் இங்கே இப்போ எடுக்க வேணாம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு. ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து சீக்கிரமாகவே எடுத்துடலாம், ஏன்னா மழை இன்னும் அதிகமாக ஆகிடும் சாயங்காலத்துக்குள்ளே அப்படின்னுவாங்க. ஏன்னா லேட் ஆயிடுச்சு இந்த வாட்டி. முன்னாடியே வந்து பிரசாதம் அதெல்லாமே செய்கிறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இருந்திருந்தோன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து ஒரு நானே 2:30 2:45 தான் வந்து சாமிக்கிட்டேயே இது சமைக்கிறதுக்கே போனோம் நாங்கள்லாம். அந்த அதெல்லாமே காய்கறிகள்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு சமைச்சு முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளேயே வந்து 5 மணி ஆயிடுச்சு அங்கே கோவில்கிட்ட போகிறதுக்கே. அதுக்குள்ளே அங்கே பூஜை பண்ணி எல்லாம் இந்த மாதிரி ஆகிறதுக்குள்ளேயே 6 மணி 6, 6:30 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெடி அதெல்லாமே எவ்வளோ அழகாக இருக்கும், நீங்களே பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வாட்டி. இந்த வாட்டி தீபாவளி கூட இந்த வருஷம் நான் இங்கே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து செலிப்ரேஷன் பண்ணலாம். எல்லோரும் சாமிக்கு போட்டிருந்த படையலை வந்து எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு வெறும் பழங்கள் ஸ்வீட் மட்டும் எடுத்துட்டாங்க, சாப்பாடு மட்டும் அப்படியே விட்டுட்டாங்க. அதை தான் நான் அவங்கக்கிட்ட வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து சாமியை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க இவங்க தான் வந்து வச்சுருந்தாங்க சாமியை, இவங்களே எடுத்துருவாங்க பாருங்கள். அந்த மழை வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் வந்து இதாயிடுச்சு.
இன்னுமே வந்து விநாயகருக்கான நிறைய ஒசூரில் வந்து பிடிச்சிருந்தோம். ஒரு வேளை உங்களுக்கு அதெல்லாம் பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாதி வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். செம்மையாக இருந்துச்சு ஒசூரில் வந்து இது பண்ணது. இது வந்து ஷார்ட்ஸ்க்காக கொஞ்சம் எடுத்து வந்தேன், அதையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ தான் பாருங்கள் எடுத்துகிட்ருக்காங்க, விநாயகர் எடுத்துகிட்ருக்காங்க. அந்த மலையில் கூட விடாமல் எடுத்துகிட்ருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா விநாயகர். மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு நிற்காம, வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதாகிடுச்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே வாய்ஸ் ஓவர் கொடுக்குற வேண்டியதாக ஆயிடுச்சு. ஏன்னா வந்து மைக் போட்டிருந்தாங்களா, அதனாலேயே வந்து கொஞ்சம் சிரமமாக ஆயிடுச்சு. மைக் போடாமல் இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே. அங்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த மழையிலுமே வந்து பசங்க வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை அவங்கக்கிட்ட காமிக்கணும்னு நினச்சா எங்கே அதில் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துருவாங்கன்னு நானே கம்முன்னு ஆகிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அண்ணா தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த தூறிக்கிட்டே இருக்குது, நீங்களே பாருங்கள். நான் வந்து மழையிலே நின்று ஃபோனில் வந்து வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் வந்து கொஞ்சம் ஹேங் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் நான் வந்து நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்த உடனே இன்னும் நிறைய வீடியோஸ் இருந்துச்சு. அதெல்லாமே வந்து தானாகவே எடுத்தது எல்லாமே வரல, டிலீட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஹேங் ஆகுறதுனாலவே சும்மா இதாகுது பாருங்கள், ப்ளர் ஆகிறது அந்த மாதிரி எல்லாமே இங்கே பாருங்களேன், இப்படி தான் வந்து தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டாசை வந்து வச்சு விட்டார் பாருங்கள் அந்த பையன். பயந்தே பயந்துட்டேன் நான். சரியான வெடி, அது வந்து காது கிட்டேயே வந்து வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. நான் ஓடி வந்துட்டேன். அதை தான் அவங்கக்கிட்ட காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி வெடிச்சு எந்த மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா? மழை ஃபுல்லாக வந்து இப்படி தான் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கிட்ட வந்து இந்த மாதிரி அந்த கலர் கலராக வந்து புகை வரும் பார்த்தீங்களா, அதை வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட் டைமில் இதை பண்ணியிருந்தால் மழை வராமல் இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, மழை வந்துடுச்சு. அழகாக பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போன இடத்துல வந்து மஞ்சளில் வந்து விநாயகர் செஞ்சுருந்தாங்க. இந்த பச்சரிசியை வந்து சாப்பாடு செஞ்சு தான் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அதை வந்து காட்டிக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், விநாயகர் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து வீட்டாண்ட வந்து விநாயகர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுதான் நான் அவங்கக்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் அந்த பையன் வந்து வெடி வச்சுட்டு இருந்தான். இந்த அண்ணாவை பாருங்கள் எப்படி குங்குமத்தை கொட்டிட்டு வந்திருக்காங்கன்னு.
பார்த்தீங்களா எப்படி வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. மேலே எல்லாமே வந்து இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
அவனை பாரு.
ஓடு, ஓடு.
வாங்கடி இந்த பக்கம்.
இங்க வலிக்குதா?
பிடிச்சிட்டு தான் இருக்கேன்.
கீழே வெடிச்சுதான் மேல வெடிக்கும்.
ஏம்மா, எனக்கு அது வேற பயமா இருக்கு.
ஏய், இப்போ தள்ளி போறீங்க.
இன்னும் கொஞ்சம் மேல தூக்கி.
ஏய், இந்த பக்கம். மேல. ராதா வந்து போதும்.
இன்னும் எவ்வளோதான் இருக்குதுன்னு தெரியலையே.
இங்க போட்டி வச்சிருக்கீங்க.
எங்கக்கா, காமிக்கா.
இப்ப கற்பூரம் காட்டு. வரலையா ஒண்ணும்? கவர்ல எடுத்துருங்க. நவுந்து வந்துரு நீ. வந்துரு, மேல ஏறு. ஏய், வந்துருங்க நீங்க கூட. காவியா. சரி, அப்படியே மேல போயிருங்க.
இன்னும் கொஞ்சம். சூப்பர். ஆ, அடி.
Hi friends.
வரலையா?
ଖାଲି ସେ ଟୋକି ପାଖେ ନୁଙ୍ଗ ନୁଙ୍ଗ ହଉଛି।
କୋଉଠୁ?
ବିନମା।
କୋଉଠୁ ପାଖରେ?
ସେ ଉପରେ।
ସେଠୁ?
ଖାଲି ନୁଙ୍ଗ ନୁଙ୍ଗ ହଉଛି।
ଗୁନୁ ଗୁନୁ ମାନେ?
ଖାଲି ସେଇଠି ବୁଲୁଛି, ସେଇଠି ରହୁଛି, ଆଉ ରୁମକୁ ଯାଉନି।
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும்.